தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தீர்மானம் ஒன்று, இளைஞரணியினுடைய மாநில மாநாட்டிற்கு அனுமதி அளித்த நம்முடைய ஜனநாயக பாதுகாவலர் கழக தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய இளைஞரணியின் சார்பாக நன்றி.
ஏங்க, அவங்க கட்சி அவங்க நடத்த போகிறாங்க, இதுக்கு என்ன ஜனநாயக பாதுகாவலர்? அப்போ உங்கள் கட்சியில் ஒரு இளைஞரணி கூட்டத்தை நடக்கிறதுக்கு கூட ஒருத்தர் அனுமதி கொடுக்கணும், இது ஜனநாயகத்தை பாதுகாத்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே காமெடி டைமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தீர்மானம் ரெண்டு, தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக தொடர்ந்திட அயராது பாடுபடும் நம்முடைய முதலமைச்சருக்கு இளைஞரணி என்றும் துணை நிற்கும். மாநிலங்களுடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசு பறித்து வரும் நிலையில் கூட எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒப்பற்ற சிந்தனையுடன் திராவிட மாடல் அரசை நடத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய எண்ணப்படி இந்தியாவுடைய முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்திட கழக இளைஞரணி அயராது பாடுபடும் என இந்த மாநாடு தீர்மானிக்கிறது.
எதில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட ஒழுங்கு சீர்கேடில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அதே மாதிரி ஊழலில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் நீங்கள் பாராட்டு தெரிவித்தாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்க கட்சிக்காரங்களே அவங்கள கிண்டல் செய்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறதுனா ஊழலில் ஊறி திளைத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கு தொழில் முன்னேற்றம் இல்லை. அதாவது முதலிடத்தில் இருக்கிற தமிழகம் இன்றைக்கு பின்னால் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத முதலமைச்சர் உணர வேண்டும். இந்த தீர்மானமும் தவறான போலியான தீர்மானம்.
தீர்மானம் மூன்று, மகளிர் வாழ்வில் தன்னம்பிக்கையை வளர்க்கும் முதலமைச்சருடைய விடியல் பயணம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் அளித்ததன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் வரை நானூத்தி நாலு கோடியே ஆறு லட்சம் முறை மகளிர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். பாலின சமத்துவம் போற்றும் விடியல் பயண திட்டத்தை வழங்கிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவிக்கின்றது.
இந்த திட்டத்தில் திமுக காரர்களுக்கு மட்டும்தான் காசு போய்கிட்டு இருக்கு, பல பேருக்கு பணம் போகலை. ரெண்டாவது, இந்த மாதிரியான திட்டங்கள் அறிவிக்கப்படும் பொழுது எங்கிருந்து நீங்கள் பணத்தை நீங்கள் வருவாயை பெருக்குகிறீர்கள் என்று சொன்னால் அது இல்லை. மேலும் மேலும் தமிழகத்தை கடன்கார மாநிலமாக, கடனாளியாக ஒவ்வொரு தமிழனும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பணமெல்லாம் மீண்டும் மீண்டும் டாஸ்மாக்கு தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த தீர்மானமும் இது ஒரு தோல்வியடைந்த தீர்மானமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தீர்மானம் நான்கு, குடும்ப தலைவியரிடம் உழைப்பை மதிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூறு பெண்களுக்கு தலா மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கச் செய்து, இது உத உதவித்தொகை அல்ல, உங்களுடைய உரிமை தொகை என அறிவித்த மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இளைஞரணி இந்த மாநாட்டில் நன்றி தெரிவிக்கின்றது.
இல்லை, இந்த இலவச பேருந்துன்னு இவங்க சொன்னாங்களே தவிர ஏற்கனவே இருந்த பல பேருந்து அந்த நேரத்தெல்லாம் குறைச்சிட்டு இன்றைக்கி பெண்களே எங்களுக்கு இலவசமெல்லாம் வேணாம், வசதி கொடுங்க போதும், முறையான பேருந்தை கொடுங்க போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த இலவச பேருந்து திட்டத்தினால் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் மிகுந்த வேதனை அடைந்திருக்கின்றனர். அவர்களை அவதூறாக பேசுவது, அதே அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும், நம்ம பார்த்தோம் பொன்முடி ஓசி, நீங்கள் ஓசி ஓசியில் தானே போகிறீங்க பஸ்ஸில்னு கிண்டல் செய்கிற அளவிற்கு இன்னைக்கு தரம் தாழ்ந்து அந்த திட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கு.
தீர்மானம் அஞ்சு, மாணவர்களுடைய உடல்நலன் காத்து ஊக்கமளிக்கும் காலை உணவு திட்டம். இந்தியாவுக்கே முன்னோடி திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை முப்பத்தி ஓராயிரம் தொடக்க பள்ளிகள் நடைமுறைப்படுத்தி பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவதற்கான காரணமாக மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
அதாவதுங்க, ஏற்கனவே இருந்து கொண்டிருந்த ஒரு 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 விஷயத்தை மீண்டும் செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
தீர்மானம் ஆறு, நாளைய தலைமுறை வளர்த்தெடுக்கும் நான் முதல்வன் திட்டம், புதுமை திட்ட திட்டங்களுக்கு இந்த இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
இதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நான் முதல்வன் திட்டத்தில் என்ன செய்கிறீங்க? புதுமை பெண் திட்டத்தில் என்ன செய்கிறீங்க? புதுமை பெண் திட்டத்தில் அவங்க வந்து கல்லூரி பெண்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அதிலுமே கூட இவர்கள் பாரபட்சமாக நடந்து கொள்வதாகத்தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
தீர்மானம் ஏழு, மக்களின் உயிர் காக்கும் மருத்துவ திட்டங்கள். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் வாயிலாக ஒரு கோடிக்கும் அதிகமானோருடைய வீடுகளுக்கு நேரிலே சென்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மருந்துகள் வழங்கப்படுவதும், விபத்தில் சிக்கியவருடைய உயிரை காப்பாற்றும் இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் வாயிலாக இரண்டு லட்சம் உயிர்களை காப்பாற்றிருக்கக்கூடிய மனிதநேய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு இந்த மாநாடு, இளைஞரணி மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
இது முழுக்க முழுக்க சுகாதார திட்டம் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். நீங்கள் வழக்கம் போல் அதை எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு த நீங்கள் உங்களை பாராட்டிக்கிறதுன்றது நியாயமான ஒரு விஷயம் அல்ல.
தீர்மானம் எட்டு, நிதி நெருக்கடியிலும் மகிழ்ச்சி பொங்க வைத்த பொங்கல் பரிசு தொகுப்பு. தமிழர் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி பதிமூணு அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்ற நமது முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
நிதி நெருக்கடி ஏன் வருகிறது? உங்களுக்கு நிர்வாகம், ஒரு ஒரு அரசாங்கம் நிதி நெருக்கடின்னு ஒரு ரெண்டரை மூ ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆன ஒரு அரசாங்கம், மூன்று வருடங்கள் முடிக்கப் போகிற அரசாங்கம் நிதி நெருக்கடி நிதி நெருக்கடின்னு சொல்கிறீங்கன்னா என்ன காரணம்னா உங்களுடைய நிர்வாகம் சரியில்லை. அதனால் இது நிதி நெருக்கடி இல்லை, நிர்வாக நெருக்கடி. ஓட்டு வாங்கிறதுக்காக நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பொங்கல் பரிசு கொடுக்குறேன். முதல்ல நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறமா எல்லாரும் உங்களை கேட்கணும். இது என்ன ஒரு சர்வாதிகாரியான தனமான ஒரு போக்காத்தான் நான் பார்க்கிறேன்.
தீர்மானம் ஒன்பது, வரலாறு காணாத மழையிலும் மக்களை காத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. சென்னையிலும் சென்னைக்கு அருகில் உள்ள மாவட்டங்களிலும் தென் தமிழ்நாட்டிலும் உள்ள மாவட்டங்களிலும் பெய்த வரலாறு காணாத மழையினால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்க குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீடு, பயிர், கால்நடை இழப்பீடுகளுக்கு மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நிவாரணம் வழங்க உத்தரவிட்ட கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
சென்னை நகரமே அப்படியே சிக்கி திளைத்தது. நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் என்பது உலகத்திற்கே தெரியும். இன்றைக்கும் சென்னையில் ஒரு சாலை கூட உருப்படியாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
தீர்மானம் பத்து, நூற்றாண்டு நாயகர் முத்தமிழர் கலைஞருடைய லட்சிய வழி நடப்போம். நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழருடைய கலைஞருடைய நூற்றாண்டு விழாவினை ஆண்டு ஆண்டு முழுவதும் கொண்டாடும் வகையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, கலைஞர் கோட்டம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என முத்தமிழர் புகழ் போற்றும் நிலையான அமைப்புகளை உருவாக்கி தந்துள்ள மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது.
அது என்னன்னு நமக்கு தெரியலங்க, அது என்ன லட்சியம்னே தெரில. தமிழகத்தை குட்டிச்சவராக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் லட்சியம். அதை நோக்கித்தான் இந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறது.
தீர்மானம் பதினொன்னு, தமிழ்நாட்டை முதலீட்டாளர்களுடைய முதல் முகவரியாக்கிய முதலமைச்சர். தமிழ்நாடு உலக முதலீட்டர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக நடத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திடவும் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்கை நோக்கி தமிழ்நாட்டை புதிய பாய்ச்சலுடன் முன்னேறி செய்வோம் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநாடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது.
பொய்யை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இவங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த முதலீட்டாளர் மாநாடு என்ற பெயரில் எவ்வளவு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே கேட்டேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆக்மி அப்படின்ற ஒரு நிறுவனம் தூத்துக்குடியில் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு அமோனியா, கிரீன் அமோனியா, பசுமை அமோனியா தொழிற்சாலை தொடங்க போவதாகவும் அதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாக சொன்னாங்க. அந்த நிலைமை என்ன ஆச்சு, அந்த ஃபேக்ட்ரி எங்கே போச்சுன்றதை பார்க்கணும். அதே போல் தமிழ்நாட்டில் நடந்த முதலீட்டாளர் மாநாட்டை விட ஆறு மடங்கு அதிகமாக குஜராத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி யாரெல்லாம் அந்த பக்கம் போனாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி எம்ஓயு போட்டாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம். இது வந்து என்கிட்ட அதுக்குண்டான ஆதாரங்களே இருக்குது. ஒரு சில பேர் இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்டால் வாங்க வாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவோம் அப்படின்னு. இது இன்னும் ஒரு வருடம் கழித்து நம்ம கேட்போம். ஒரு வருடம் கூட டைம் கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதில் என்ன நீங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்க, என்ன ஸ்டேஜ் உங்களது, அடுத்த நகர்வு என்னன்றதை வெளிப்படையாக தமிழக அரசு சொல்லுமான்னா சொல்ல முடியாது. ஆக மொத்தம் இந்த முதலீட்டாளர் மாநாடு என்பது கண் துடைப்பு நாடகம்.
தீர்மானம் பன்னெண்டு, தமிழர்களை ஊக்குவிக்க விளையாட்டுப் போட்டிகளை இளைஞரணி முன்னெடுக்க உறுதி எடுத்துக் கொள்கின்றது.
சார், இது நேற்று முன்று நேற்று முன்தினம் நடந்த கேலோ இந்தியாவை பற்றி பேசுகிறாங்க. அது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய நிகழ்வு நிகழ்ச்சி, மத்திய அரசினுடைய போட்டிகள். அதை எங்கள்கிட்ட கொடுங்கலாம், நாங்கள் சரி நீங்கள் வச்சுங்க, நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். அதனால் ஏதோ விளையாட்டுக்கு இவங்க செய்கிறாங்கன்றதெல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கேலோ இந்தியான்றதை அப்போ உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் நீங்கள் தான் வந்து ஹிந்தி தெரியாது போடான்மீங்கள்ல, கேலோ இந்தியான்றதை வாங்க விளையாடலான்னு பேர் வச்சுருக்க வேண்டியது தானே. இந்தியா விளையாடு வா இந்தியான்னு ஏன் செய்யலை, கேலோ இந்தியான்னு ஏன் பேர் வச்சிங்கன்னா இது மத்திய அரசாங்கத்தினுடைய போட்டிகள் என்பதை மிக தெளிவாக புரிய வைக்கிறது. பிரதமர் வந்து துவங்கியிருக்கிறார். தைரியம் இருந்தால் விளையாடு இந்தியான்னு போட சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் இது எல்லாமே பொய் பொய் புரட்டு.
தீர்மானம் பதிமூணு, உயிர் பலி நீட் நுழைவுத் தேர்வை ஒழிக்கும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது. தங்கை அனிதா முதல் சென்னை ஜெகதீஸ்வரன் வரை தமிழ்நாட்டு மாணவருடைய மருத்துவ கனவை சிதைத்து உயிர்களை பறிக்கின்ற நீட் தேர்விலிருந்து விலக்கு கோரி உண்ணாநிலை அறப்போரை முன்னெடுத்த இளைஞரணி, அதனைத் தொடர்ந்து நீட் விலக்கு நம்முடைய இலக்கு என்ற முழக்கத்துடன் இதுவரை எண்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துக்களை பெற்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டியுள்ள நிலையில் நீட் தேர்வு ஒழிப்பில் இறுதி வெற்றியாய் முழுமையாக பெற்றே தீரும் என்ற இந்த மாநாடு தீர்மானிக்கிறது.
சிந்து பாத்து கதைன்னு ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த நீட்டுன்ற விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அட்டூழியம் அட்டகாசம் ரொம்ப மோசமாக போயிடுது. எப்போ பார்த்தாலும் இந்த நீட்டு தான். உச்சநீதிமன்றத்தில் தைரியம் இருந்தால் உச்சநீதிமன்றத்தில் இவங்க இதே நீட்டுக்கு எதிராக மறுபடியும் போய் பேச சொல்லுங்க பார்ப்போம், முடியாது. நீட்டு தேர்வு நான் நீட்டு தேர்வு எழுத வேண்டும் என்ற ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பம் என்பதை நாம் ரெண்டு நாள் முன்னாடி தான் பார்த்தோம். அப்போ அதை பற்றி ஏதாவது வாய் திறந்தாரா உதயநிதி ஸ்டாலின்? ஆனால் பல்லாவரத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஒரு வீட்டுக்கு போய் அங்கே அப்படி இப்படின்னாரு. இப்போ இந்த விஷயத்தில் உதயநிதி ஸ்டாலினே வாய் திறக்கலை. அதனால் நீட்டு பொறுத்தவரையிலும் ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக நாடக கோஷ்டி.
தீர்மானம் பதினாலு, குலக்கல்வி முறையை புது புகுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இந்த இளைஞரணி எதிர்த்து போராட்டம் நடத்தும் என்று இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது.
தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து பல்வேறு அம்சங்களை எடுத்தால் மட்டும்தான் இங்கே கல்வி வளர்ச்சி என்பது வரும். ஏனென்று சொன்னால் கல்வி என்பது ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவில் அது ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகங்கள்லேருந்து எல்லாமே பெருசாக விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இவங்க நாங்கள் தேசிய கல்விக் கொள்கைலாம் வேணான்னு சொன்னால் தமிழகம் வந்து ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி போகும். குஜராத்தில் ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகம் ஒன்று தன்னுடைய கிளையை தொடங்கிவிட்டது. ஆனால் கல்வியில் நாங்கள் தான் முன்னால் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற தமிழ்நாடு இன்னும் அதை இது இது போன்ற பல்கலைக்கழகங்களை இன்னும் இங்கு திறக்காமல் இருப்பது என்பது தமிழகத்தை இந்தியாவிலேயே கடைசி மாநிலமாக ஆக்கக்கூடிய முயற்சி. அதனால் சும்மா இவங்க வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கூட தேசிய கல்விக் கொள்கையிலேருந்து எடுத்துக்கிட்ட விஷயந்தான். நீங்கள் சொல்கிற அந்த காலையில் சிற்றுண்டி அதுவும் கூட தேசிய கல்விக் கொள்கையிலேருந்து வந்த விஷயந்தான். இது அத்தனையுமே தேசிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த குறிப்புகள், அது வழிகாட்டுதல்கள். தேசிய கல்விக் கொள்கை என்பது வழிகாட்டுதல், அது ஒன்றும் ஒரு சட்டம் இல்லை, வழிகாட்டுதல். ஸோ அந்த வழிகாட்டுதலை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால் நமக்கு மகிழ்ச்சி.
தீர்மானம் பதினைந்து, மாநில பட்டியலுக்கு கல்வி மருத்துவத்தை மாற்ற வேண்டும். பள்ளி கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்திலும் ஒன்றிய அரசினுடைய ஆதிக்கம் நீடிப்பது அந்தந்த என்பது அந்தந்த மாநிலத்தின் மொழி, பண்பாடு, திறன் மேம்பாடு ஆகியவற்றை சிதைக்கும் நோக்கத்தில் இருப்பதாலும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு நேரெதிரானது என்பதாலும் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வியையும் மருத்துவத்தையும் மாநில பட்டியலுக்கு மாற்றிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கான சட்ட வழிமுறைகளை இளைஞரணி முன்னெடுக்கும் என்று இந்த இம்மாநாடு தீர்மானி தீர்மானிக்கின்றது.
இல்லை, ஏதாவது சர்வதேச அளவில் கல்வி என்பது வரும்பொழுது நீங்கள் இந்தியா முழுமையும் இப்போ அதிலே இன்னொரு தீர்மானம் வந்து இவங்க கொண்டு வராங்க. கல்வி மரு மருத்துவம் இதெல்லாம் கொண்டு வரும் பொழுது இன்றைக்கி நீட்டு தேர்வு வந்த பிறகு இந்தியா முழுமைக்கும் மருத்துவ கல்லூரியில் சேர்வதற்கு, மருத்துவ படிப்பு படிப்பதற்காக இந்தியா முழுமையிலும் தமிழக மாணவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு அதிகரித்திருக்கிறது. அப்போது இது இந்தியா முழுமையிலும் கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருந்தால் அதிக அளவு மருத்துவர்களை தமிழகம் பெறும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியே நீட்டுத் தேர்வு தான். அப்போது இது போன்று இந்த ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை அதுவும் இளைஞரணி முன்வைப்பது என்பது உண்மையிலேயே வேடிக்கையானது. இவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்பதை கூட இது தெளிவாக குறிப்பிடுகிறது.
தீர்மானம் பதினாறு, முதலமைச்சரே பல்கலைக்கழக வேந்தர். தமிழ்நாட்டின் செம்மொழியான உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி நீடித்திட பல்கலைக்கழக வேந்தர் எனும் உயர் பொறுப்புக்கு நியம நியமன பதவியில் உள்ள ஆளுநருக்கு பதிலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் முதலமைச்சரே தகுதியானவர் என்பதால் பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுவார் என்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய சட்ட முன்வடிவை இளைஞரணி ஆதரிப்பதுடன் அதை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகின்றது.
பல முறை பல மாநிலங்களில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட இவங்க தொடர்ந்து இது போன்ற ஒரு கண் துடைப்பு நாடகத்தை பல்கலைக்கழகங்களில் ஊழல் செய்வதற்கு, கல்வியில் ஊழல் லஞ்சத்தை புகுத்துவதற்கான முயற்சி தான் இது. பல மாநிலங்களில் இந்த முயற்சியானது, அதாவது முதல்வரே துணைவேந்தராக இருக்கும்போது முழுக்க முழுக்க பணம் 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 அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்காக வருவது தான். சமீபத்தில் நாம் பார்த்தோம், பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் விவகாரத்தில் நீதிமன்றம் சம்மட்டி அடி அடித்து இதை ஏன் நீங்கள் வந்து இந்த இந்த வழக்கை போட்டீங்கன்னு கேட்குற அளவிற்கு அங்கே வந்து தடை விதித்திருக்கிறது. அந்த அளவிற்கு இவர்களுடைய இந்த பல்கலைக்கழகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆவல் முழுக்க முழுக்க அரசியல் ஊழல். அதனால் இது நடக்காத காரியம்.
தீர்மானம் பதினேழு, ஆளுநர் பதவியை நிரந்தரமாக அகற்றிட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநில அரசுகளை நியமன பதவியான ஆளுநர் பதவியை கொண்டு செயல்பட விடாமல் தடுக்க முயற்சித்து ஆளுநர்களை கொண்டு இணை அரசாங்கம் நடத்துவதற்கு திட்டமிடும் ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய ஜனநாயக விரோத போக்கினை கண்டிப்பதுடன் ஆளுநர் பதவி என்ற தொங்கு சதையை நிரந்தரமாக அகற்றுவதை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தீர்வு என இம்மாநாடு தீர்மானிக்கின்றது.
ஆமாம், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை கவுத்தே ஆகணும்ட்டு ஆளுநர்கிட்ட போய் உட்காந்து எப்படியாவது கவருங்கன்னு நூற்றுக்கணக்கான பக்கங்களை டைப் செய்து எடுத்துகிட்டு போய் வேண்டுகோள் வைப்பாங்க. இந்த பக்கம் ஆளுங்கட்சி ஆன பிறகு ஆளுநர் வேணான்னு சொல்கிறதெல்லாம் இந்த டிராமா கோஷ்டி, திமுக டிராமா கோஷ்டியை நாம் அறுபதுகள்லேருந்து இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் கூடிய விரைவில் பார்த்திங்கன்னா இந்த திமுக எதிர்கட்சி ஆக போவோம், அப்போ பிஜேபி ஆளுங்கட்சியாக வரப்போகுது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ இந்த கோரிக்கையை விட்டுருவாங்க.
தீர்மானம் பதினெட்டு, தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு வேலைகளில் தமிழர்களை நியமிக்க வேண்டும். பத்தாண்டு கால ஒன்றிய பாஜக அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறித்து பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை திட்டமிட்டு திணிக்கும் முயற்சியை மேற்கொண்டு வருவதன் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களை வஞ்சிப்பதுடன் பிற மாநிலத்தவருடன் பகையுணர்வை வளர்க்கும் அளவுக்கு அந்த போக்கையும் மேற்கொண்டு வருவதை வன்மையாக கண்டிப்பதுடன் தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு சார்ந்த நிறுவனங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கே முன்னுரிமை அளித்து பணியிடங்களில் நியமித்திட வேண்டும் என்றும் ஒன்றிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு பின்பற்ற வேண்டும் எனவும் இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது.
இல்லை, அதில் நமக்கு ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லைங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, ஒரு புள்ளி விவரத்தை எடுக்க சொல்லுங்கள். என்னென்னு, மத்திய அரசு அலுவலக அலுவலகங்கள் பணிபுரிவதற்கு எவ்வளவு பேர் தமிழகத்திலிருந்து தேர்வு எழுதுகிறார்கள் அப்படின்னு எழுத சொல்லுங்கள், அப்படின்னு எடுக்க சொல்லுங்கள். ஏனென்றால் இந்தியா இந்தியாவில் வந்து மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியணும்னா it is a transferable jobs, பணியிட மாற்றங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் இங்கே யாரும் தயாராக இருக்க மாட்டேங்கிறாங்க. தவிர அந்த ரயில்வே தேர்வாகட்டும் அல்லது மத்திய அரசு பணி தேர்வாகட்டும், அந்த தேர்வுகளை எழுதுவதற்கு கூட இங்கு நம்முடைய இளைஞர்கள் தயங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் அந்த நிலையை மாற்றுவதற்கு தமிழக அரசு அந்த இளைஞர்களை தயார் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அதுக்கு அப்படி ஒரு தீர்மானம் போடாத இவங்க எங்களுக்கு பணி கொடுங்க, பணி யாரும் கொடுக்க மாட்டேன்னா சொல்ல, நீங்கள் உங்களுடைய நம்முடைய மாணவர்களை நீங்கள் தயார் செய்தால், இளைஞர்களை அந்த பணிக்காக தயார் செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும்.
தீர்மானம் பத்தொன்பது, மாநிலங்களுடைய அதிகாரங்களை பறிக்கும் ஒன்றிய அரசிற்கு கண்டனம். ஜம்மு காஷ்மீர் தனக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு உரிமைகளை இழந்ததுடன் மாநிலம் என்ற தகுதியையும் இழந்தது. இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிளக்கப்பட்டிருக்கிறது. யூனியன் பிரதேசங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைந்தால் கூட ஆளுநர்கள் அதனை ஆட்டி படைப்பதை புதுச்சேரி உள்ளிட்ட பல யூனியன் பிரதேசங்களில் நாம் பார்க்கின்றோம். எனவே ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில தகுதி வழங்கப்பட வேண்டும் என்றும், மாநிலங்களை நகராட்சிகளைப் போல நடத்த நினைக்கும் ஒன்றிய பாஜக அரசினுடைய வல்லாதிக்க போக்கை கண்டித்தும் இந்த மாநில உரிமை முழக்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது.
மாநிலங்கள் என்ன, மாநிலங்களுடைய அதிகாரங்களை என்ன பறிச்சாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. இந்த கடந்த பத்து வருடங்களாகத்தான் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வாரி வழங்கி இருக்கிறது இந்த மத்திய பாஜக அரசு அப்படின்றது தான் உண்மை.
தீர்மானம் இருபது, கலைஞருடைய மாநில சுயாட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக முதலமைச்சரான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நீதியரசர் திரு ராஜமன்னார் தலைமையிலான குழுவை அமைத்து அதன் பரிந்துரைகளை பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றினார். அதிகார குவிப்பை தகர்த்து அதிகார பரவலாக்கத்தை முன்னெடுக்கும் வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றிய மாநில சுயாட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் தற்போதைய தேவைகளையும் இணைத்து மாநில அரசுகளுடைய அதிகாரத்தை வலிமைப்படுத்திட வேண்டும் என்று இந்த மாநாடு தீர்மானிக்கின்றது.
இப்போ பாருங்களேன், இப்போ முதல்ல சொன்னதுக்கு இதுக்கு எதனா வித்தியாசம் இருக்குதா? அந்த அவர் கருணாநிதி பேர் தான் உன்னை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்குறாங்க. அப்போ இதில் ஏன், அதாவது இன்னொரு தீர்மானம் வேணுன்றதுக்காக போட்ட ஒரு விஷயந்தான். மறுபடியும் சொல்கிறேன், மாநில அரசுகளுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை சட்டப்படி, நீதிப்படி, நியாயப்படி மத்திய பாஜக அரசு வழங்கி கொண்டு தான் இருக்கிறது.
தீர்மானம் இருபத்தி ஒன்னு, அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளை கைப்ப கைப்பாவையாக்கிய ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம். அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை வருமான வரித்துறை போன்ற அம்புகளை தொடுத்து பாஜக அல்லாத ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் உள்ள ஆளுங்கட்சியினர் மீதும் பாஜகவை எதிர்க்கின்ற கட்சிகள் மீதும் வன்மத்துடன் பாய்ச்சுகின்ற ஒன்றிய பாஜக அரசினுடைய பழிவாங்கும் போக்கிற்கும் ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர் பாஜகவுக்கு ஆதரவான நிலையை எடுத்தால் அவர் மீதான வழக்குகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தூய்மை பட்டம் அளிக்கின்ற பாஜக அரசினுடைய இந்த இரட்டை வேடத்துக்கு செயல்பாடுகளுக்கும் இந்த மாநாடு வன்மையான கண்டனங்களை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றுகின்றது.
நம்ம பார்த்தோம் சமீபத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் இவங்க சிபிஐயை எப்படி கைப்பாவையாக உபயோகப்படுத்தினாங்கன்றதை நம்ம பார்க்க தான் செஞ்சோம். ஆனால் செந்தில் பாலாஜி, பொன்முடி இப்படி வரிசையாக லிஸ்ட்டு நீண்டு கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு மடியில் கனம் இருக்குது, அதனால் வழியில் பயம் இருக்கிறது. அதனால் இவங்க தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு பல ஊழல்களை செய்திருக்கிற காரணத்தினால அவர்கள் அமலாக்கத்துறைக்கு பயப்ப இல்லை என்று சொன்னால் அமலாக்கத்துறையில் போய் ஒரு வேணும்னே ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புவாங்களா? அதனால் இவங்க இவர்கள் இப்படியெல்லாம் செய்வது மேலும் மேலும் அவர்களுக்குத்தான் தீமையை விளைவிக்கும் என்று நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
தீர்மானம் இருபத்தி ரெண்டு, நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கும் சர்வாதிகாரத்தை ஒழித்திடுவோம்.
நாடாளுமன்றத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் புரிந்து கொண்டு நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால் பாராளுமன்ற விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும். அங்கே வந்து இந்த மார்ஷல்ஸ் எல்லாம் கிடையாது. ஏனென்று சொன்னால் அங்கே வருபவர்கள் எல்லாமே நாகரிகமாக நடந்து கொள்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. நாம் பார்த்தோம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று. ஆனால் நேற்றைய முன்தினம் கூட ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது, ஒரு சிலரை மீண்டும் எடுத்திருக்கிறார்கள்.
தீர்மானம் இருபத்தி மூணு, இந்துக்களுடைய உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை அம்பலப்படுத்துவோம். ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, விவசாயிகளுடைய வருமானம் இரண்டு மடங்காகும், கருப்பு பணம் ஒழிக்கப்படும், ஒவ்வொருடைய வங்கி கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என தனது வாக்குறுதிகள் அனைத்திலையும் தோல்வியடைந்த பிரதம பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அவற்றை மறைக்க அயோத்தி ராமர் கோவிலை வைத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என நினைப்பது ஆன்மீகவாதிகளையும் ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகும். கடவுளையும் ஏமாற்றும். இந்து மக்களின் உண்மையான எதிரியான பாஜகவின் மதவாத அரசியலை அம்பலப்படுத்துகின்ற பரப்புரையை இளைஞரணி மேற்கொள்ளும் என இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றப்படுகின்றது.
தாராளமாக அதுலையாவது வரட்டும். அப்போது அப்போ வந்து இந்து மதத்தை ஒழிப்போம்னு ஏன் சொல்லணும்?
ஆ நான் அப்படி சொல்ல, சனாதன தர்மத்தை தான் ஒழித்தேன் அப்படின்பாரு. சனாதன தர்மம் என்றால் இந்து மதம் என்று அதே மேடையில் வீரமணி பேசியிருக்கிறாரு. அப்போ இவர் ஒன்றும் சொல்ல, அப்படின்னா இந்து மதத்தை ஒழிப்போம், தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள் திமுகவில்னா, நாளைக்கு இந்து மதத்தினுடைய ஒப்பற்ற தலைவனாக விளங்கி கொண்டிருக்கிற ப இறைவன் ராமனுடைய அந்த பிரதிஷ்டை, அந்த அந்த ராமருடைய சிலையை அந்த கோவிலிலே வைக்கப் போகிற அந்த நிகழ்வுக்கு எல்லா அனைத்து கோவில்களிலும் இவர்கள் தடை ஏற்படுத்துவது ஏன்? இது ஒன்று போதும் திமுக இந்து விரோத கட்சின்னு சொல்வதற்கு.
தீர்மானம் இருபத்தி நாலு, பாஜக ஆட்சியை வீழ்த்திடும் முன்கள வீரர்களாக இளைஞரணி செயல்படும். பத்தாண்டு காலம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இந்தியாவை சீர்கெடச் செய்து வருவதுடன் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாசிச பாஜக ஆட்சியை அடியோடு வீழ்த்திட மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் முன்னெடுக்கும் தேர்தல் களங்கள் அனைத்திலும் இளைஞரணி தம்பிமார்கள் முன்கள வீரர்களாக போர் வீரர்களாக செயல்படுவார்கள் என இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது.
அப்போ அது பயம். ஆனால் பாஜக தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டு, ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி இவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்போது இவங்க வந்து பாஜகவை நாங்கள் வந்து தடுத்து நிறுத்த முன்கள பணியாளராக அமைப்போம்னு சொன்னால், பாஜகவை பார்த்து, பாஜக தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து அச்சப்பட்டு பயந்து கொண்டு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறது திமுகன்றதுக்கு இந்த இளைஞரணி தீர்மானம் ஒரு மிகப்பெரிய சாட்சி.
தீர்மானம் இருபத்தி ஐந்து, நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான சூளுரை. சமூக நீதி, மத நல்லிணக்கம், சமத்துவம், மாநிலங்களுடைய உரிமைகள், தாய்மொழி வளர்ச்சி, பரவலான பொருளாதார கட்டமைப்பு, மனித உரிமை இவற்றை கொள்கைகளாக கொண்ட இயக்கங்கள் ஒருங்கிணைப்பான இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முன்னணி பங்காற்றிய திராவிட மாடல் முதலமைச்சர் கழக தலைவர் அவருடைய வழிகாட்டுதலில் இயங்குகின்ற கழக இளைஞர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கழகத்துடைய தலைமையிலான கூட்டணியுடைய வெற்றிக்கு துணைக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும், இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டும், அதற்கு இளைஞரணி பொறுப்பேற்கும் என்ற அந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றுகின்றோம். இந்த இருபத்தி ஐந்து தீர்மானங்களையும் கழக இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரும் கைத்தட்டி வரவேற்று நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எந்த நாடாளுமன்ற தேர்தல்னு மெதுவாக அவங்க ஆராய்ச்சி பண்ணட்டும். ஏன்னா எனக்கு எனக்கு தெரிந்து இன்னும் குறைந்தது இருபது வருடங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். மூன்றாவது முறையாக மீண்டும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நானூறு இடங்களுக்கும் மேலாக உறுப்பினர்களை பெற்று ஒரு சிறந்த ஆட்சியை இந்தியாவை உலகத்திலேயே மூன்றாவது பொருளாதார வளமிக்க நாடாக ஆக்குவார் அப்படின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அது அவங்களுடைய கனவு, அவங்களுடைய விருப்பம். ஆனால் அது பலிக்காது.